ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ஹவுஸில் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. வீக்லி டாஸ்க்கை கொடுங்கன்னா மாறுவேட போட்டியை கொடுத்து வச்சிருக்கிறாரு நம்ம பிக் பாஸ். அது மட்டும் இல்லை, திவாகர் ரீஎன்ட்ரி ஆவாருன்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு, திவாகர் ரீஎன்ட்ரிலாம் ஆக மாட்டார். அவர் பேரில் வேணால் வந்து டாஸ்க் நடத்தலாங்க தவிர திவாகர்லாம் ரீஎன்ட்ரி ஆக மாட்டார். ஸோ இந்த டாஸ்கோட பேர் பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கு வீட்டுக்குள்ளே தான் நடக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியே பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் வாரம் மழை தொடரும்னு சொல்லிட்டாங்க. அதனால கார்டன் ஏரியாவில் எந்த டாஸ்க்கும் இவங்களால பண்ண முடியாது. இந்த வாரம் கண்டிப்பாக பிசிக்கல் டாஸ்க் கொடுப்பாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருந்தோம். கடைசியில் பிசிக்கல் டாஸ்க்கும் இல்லை, ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் டாஸ்க்கும் கொடுப்பாருன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. ஏதோ ஜமீன்தாரும் நெக்லஸும் அந்த மாதிரி டாஸ்க்கை கொடுத்து வச்சிருக்காரு பிக் பாஸ். இதுல ஜமீன்தாரா பார்த்தீங்கன்னா தர்பீஸ் ராயர் போட்டாவை தான் வச்சிருக்காங்க. அதாவது நம்ம தர்பீஸ் திவாகரை தான். ஸோ அந்த ஜமீன்தார் வச்சிருந்த ரெண்டு வைர நெக்லஸை உள்ள இருக்கிற பிபி கண்டஸ்டன்ட்டை ரெண்டு டீமா பிரிச்சு எந்த டீமு அந்த நெக்லஸை சேஃபாக பார்த்துக்கிறாங்க அப்படின்றது தான் இதோட வீக்லி டாஸ்க்காக வச்சிருக்காரு பிக் பாஸ். இவனுங்களுக்கு எந்த டாஸ்க்கு கொடுத்தா ஒழுங்கா விளையாடுவாங்கன்னு நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறார் பிக் பாஸ். எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் அந்த டாஸ்கில் எதையாவது திருடி வச்சுக்கின்னு திருட்டு டாஸ்க்கு தான் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. சரி ரைட்டு, இவனுங்களுக்கு திருட்டு டாஸ்க் தான் வந்து சரியா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த நெக்லஸ் திருட்டு டாஸ்க்கை கொடுத்துட்டாரு பிக் பாஸ். ஸோ இந்த வீக்லி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஜமீன்தாரும் நெக்லஸ்ன்னு பேரை வச்சு இந்த வீக்லி டாஸ்க்கை ஆரம்பிக்கிறாங்க. ஜமீன்தார் நடிப்பு ராஜ தர்பீஸ் ராயர் அப்படின்னு நம்ம திவாகரை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று மாட்டி அதற்கு வந்து இந்த பேரை வர வச்சிருக்காங்க. அவருடைய ரெண்டு வைர நெக்லஸையும் வைத்து இந்த ரெண்டு டீமும் அவருடைய நெக்லஸை வந்து காப்பாற்றணும். இந்த நெக்லஸை யாரும் திருடிட்டு போகாம பார்த்துக்கணும். சீசன் சிக்ஸ்ல இதே மாதிரி ஒரு டாஸ்க் வந்தது, வைரங்கள் கொடுத்து அதை நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் திருடி வச்சுக்கின்னு மறைச்சி வச்சிருப்பாங்க. அந்த டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டு விடிக்காத்தால மூணு நாலு மணிக்கு எழுந்து வந்து அந்த வைரங்களை வந்து திருடுவாங்க. அந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா பார்க்கவே பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஆனால் இந்த டாஸ்க் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டாகவே இவனுங்க கொண்டு போக மாட்டானுங்க. ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் பேசி பேசியே அடிச்சுக்குவானுங்க இவனுங்க. அதான் பிக் பாஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்துட்டாரு. அந்த கேரக்டர்ல தான் அவங்க சர்வே ஆகணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அந்த கேரக்டர்லேயே தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரெண்டு டாஸ்கையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். போன சீசன்லாம் வந்து ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்துருவாரு. அந்த கேரக்டருக்கு உண்டான அந்த பாட்டை போடுவாரு பிக் பாஸ். அப்போ இந்த கேரக்டர் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வந்து ஆடணும். அது மட்டும் இல்லை, அந்த கேரக்டராகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்கணும். ஸோ அந்த டாஸ்கையும் அந்த திருட்டு டாஸ்கையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்போ ஜமீன்தார் நெக்லஸ் டாஸ்காக வந்து கொடுத்துட்டார் பிக் பாஸ். இவங்க கேரக்டராகவும் வாழணும், பிளஸ் நெக்லஸையும் திருடணும். ஸோ ரெண்டு கேரக்டரையும் வந்து ஒன்னா வந்து இந்த டாஸ்க்ல கொடுத்துட்டார் பிக் பாஸ். ஸோ யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர் கொடுத்துருக்காருன்னா பிக் பாஸ் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் என்னென்ன கேரக்டர்னு நான் சொல்றேன். ஏன்னா சில பேரோட கேரக்டர் என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. எஃப்ஜேலாம் பார்த்தீங்கன்னா ரகுவரம் போல தலையில வந்து முடிய வச்சுக்கிட்டு ரகுவரன் போல கெட்டப்ல இருக்கிறாரு எஃப்ஜே. அது எஃப்ஜே தானான்னு கண்டே பிடிக்க முடியல. அது ரகுவரன் கேரக்டரா இல்ல வல்லவன் படத்துல வர சிலம்பரசன் கேரக்டரான்னு தெரியல. ஆனா சிலம்பரசன் கேரக்டர் மாதிரி தான் இருக்கு. அடுத்து கமருதீனை பாத்தீங்கன்னா மீசையெல்லாம் சேவ் பண்ணிட்டு மறுபடியும் ரெமோல வர நர்ஸ் கேரக்டர் தான் போட்டிருக்காரு. திரும்பவும் மீசையும் தாடியை நல்லா சேவ் பண்ணிட்டு உக்காந்து இருக்காரு கமருதீன். அடுத்து சுபிக்ஷா பாத்தீங்கன்னா திருவிளையாடல் படத்துல வர நாகேஷ் கெட்டப்ப தான் போட்டிருக்காங்க. அதாவது நாகேஷ் தருமியா ஒருவர், அந்த கெட்டப் மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து சாண்ட்ராக்கு பாத்தீங்கன்னா எமி ஜாக்சன் கேரக்டர் தான், அந்த பூக்கள் பூக்கும் வெள்ளக்காரியா வருவாங்களா அந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஒரு ஹேட் ஒன்று, தொப்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்காங்க சாண்ட்ரா. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சமரிநாதன், அவருக்கு குணா கமல் வேஷம் கொடுத்துட்டாங்க. ஸோ கமல் மாதிரி வந்து பேச ட்ரை பண்றாரு, பார்ப்போம் எப்படி பேசுறாருன்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு டிஆர் ரோலை வந்து கொடுத்துட்டாங்க. செமையா வந்து அடுக்கு வசனம் பேசி கலக்குறாரு கானா வினோத். இதுல பார்வதி பாத்தீங்கன்னா என் புருஷன் சக்திவேல் கவுண்டர் அப்படின்ட்டு கோவை சரளாவோடைய வேஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து சந்திரமுகி வேஷம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அவங்கள பார்த்தா சந்திரமுகி போல தான் தெரியுது. அமித் பாகவத்துக்கு வந்து பாகுபலியோடைய வேஷம் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு ராஜா, ஆனால் பாகுபலி மாதிரி தான் தெரியுது அவர் பார்த்தா. வியனாக்கு பார்த்தீங்கன்னா முதல் மரியாதை ராதா கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் சாரி போட்டு கட்டியிருக்கிறாங்க அவங்க. விக்கல்ஸ் விக்ரம பார்த்தா எம் ஆர் ராதா கெட்டப்ல இருக்காரு. அவருக்கு எம் ஆர் ராதா கெட்டப் கொடுத்துட்டாங்க. ஸோ அவருடைய குரல்லாம் பார்த்தீங்கன்னா எம் ஆர் ராதா மாதிரி தான் பேசுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் ரவுடிக்கு சிரிப்பு போலீஸ் வேஷம் கொடுத்துருக்காங்க. அதாவது போலீஸா வர்றாரு. அவரை பார்க்கும்போதே செம காமெடியா இருக்கு. லூஸா ஒரு சட்டை ஒரு பேண்ட்டை கொடுத்துட்டாங்க. பார்க்கறதுக்கு சிரிப்பு போலீஸ் மாதிரியே இருக்காரு. நம்ம கனி அக்காவுக்கு நீலாம்பரி ரோலை கொடுத்துட்டாங்க. ராஜ மாதாவா அவங்க வளம் வந்துன்னு இருக்காங்க. அரோரா கெட்டப்பை பார்த்தா அருக்காணி வேட மாதிரி தான் இருக்கு. நம்ம அருக்காணியா வராங்கன்னு நினைக்கிறேன் நம்ம அரோரா. ஆதிரை கேரக்டர் என்னன்னே தெரியல. ஒரு ஜிப்பா போட்டுன்னு ஒரு சால்வே ஒன்று போட்டிருக்காங்க. சுருட்ட முடியா இருக்கு. யாருன்னு தெரியல. மக்களே யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவங்க நல்லா நடிச்சாங்கன்னா இந்த டாஸ்க் வந்து சூப்பராக போகும். எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் கலக்குவார், விக்கல்ஸ் விக்ரம் கலக்குவா போல. மற்றவங்களாம் சும்மா ஒப்புக்கு சப்பானியாக தான் இருப்பாங்க. பிரஜனுக்கு வந்து நல்ல ஒரு போலீஸ் வேடம் கிடைச்சிருக்கு. அவருடைய நடிப்பு திறமையை இங்கே காட்டலாம். சாண்ட்ராக்கும் நல்ல கேரக்டர் தான், டான்ஸ் பண்ணி சூப்பராக காட்டலாம். ஸோ மக்களே யாருக்கெல்லாம் எந்த கேரக்டர் பிடிச்சிக்குதுன்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த விட அவங்க சந்திக்கிறேன். நன்றி, பாய்.